சீக்கிரம் கொடுங்கப்பா. அப்பா, எல்லாரும் வலது காலை எடுத்து வச்சுதான் உள்ள வரணும்.
உன் புள்ள தொல்லை தாங்க முடியலடி.
வாங்கப்பா, வாங்க. அத்தை, அத்தை,
வாங்க வாங்க, உட்காருங்க.
வணக்கம்மா.
வணக்கம்.
அப்பா உட்காருங்கப்பா. அம்மா உட்காருங்க உட்காருங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்களும் உட்காருங்க மாப்ள.
மாட்டேன், நீங்க தான் நிக்கிறீங்களே அத்தை.
ஏன்? பரவாயில்ல, உட்காருங்க மாப்ள.
சரி,
கஷ்டகாலம். ஐயோ
thanks. மா ஆரம்பிமா.
பொண்ணோட ஜாதகத்தையும் பையனோட ஜாதகத்தையும் பார்த்தோம். 8 பொருத்தமும் கூடி வருது. 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா அமோகமா இருப்பாங்கன்னு எங்க குடும்ப ஜோசியர் சொன்னாரு.
ஐயோ அம்மா, முக்கியமான விஷயத்தையும் மறந்துட்டேம்மா. அத்தை, அவர் சொன்னாரு, கடந்த 5 வருஷமா இந்த மாதிரி ஏகத்துக்கும் பொருத்தமான ஜாதகத்தை அவர் பார்த்ததே இல்லையா. அப்படின்னா பாத்துக்கங்களேன்.
ஓஹோ.
சுமாரா.
என்னப்பா நீங்க? அத்த ஒண்ணு இல்ல, நிச்சயதார்த்தத்துக்கு நீங்க நல்ல நாள் பாக்குறீங்களா இல்ல நாங்களே பாக்கட்டுமா?
இல்ல, அது வந்து
ஐயோ ஈஸ்வரா, பீடிகை போடுறீங்களே. என்ன அத்தை நீங்களும் இப்படி வந்து போய் இழுத்துக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை நீங்க தான். நீங்களும் இப்படி நீட்டி முழக்கினா நெஞ்சே பதறுது.
உங்க குடும்பத்துல சம்பந்தம் வச்சுக்கிறது எனக்கு சந்தோஷம்தான். ஆனா சௌந்தர்யா தான் ஏதோ தயங்குற மாதிரி தெரியுது. எதுக்கும் அவகிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு சொல்றேனே.
அதுவும் வாஸ்தவம்தான்.
என்னம்மா வாஸ்தவம் சாஸ்திரம் கீஸ்திரம்னு உங்களுக்கு ஒண்ணு தெரியும், சும்மா இருக்க. அத்தை, சௌந்தர்யா சின்ன பொண்ணு, நல்லது எது கெட்டது எதுன்னு அவளுக்கு தெரியாது. பெரியவங்க நாமெல்லாம் சேர்ந்துதான், ஐ மீன் நீங்கெல்லாம் சேர்ந்து தானே நடத்தி வைக்கணும். ஆளை போல வேலை, தாயை போல புள்ளன்னு சொல்லுவாங்க. தாய் நீங்க சொன்னா உங்க பொண்ணு நிச்சயமா கேட்க போறா.
டேய் ஐயோ, ஆளை போல வேலை இல்லடா, நூலை போல சேலை.
ஆமா, இவர் பெரிய நியூட்டன், இவர் கண்டுபிடிச்சிட்டாரு. தயவு செஞ்சு என்ன பெத்த அப்பா கொஞ்ச நேரம் சும்மா.
ம்,
அத்தை, உங்களுக்கு எந்த சிரமமும் வேண்டாம். நிச்சயதார்த்தத்துக்கு நாங்களே நல்ல நாளா குறிச்சு தரோம். நீங்க சௌந்தர்யாவை மட்டும் சரின்னு சொல்ல சொல்லுங்க, அது போதும்.
சரி.
Thanks அத்தை.
நாம கிளம்பலாமாடா? வரமா. ஐயோ என்னடா, எதுக்குடா?
சும்மா எப்பவும் கிளம்புறதுலயே குறியாரு, மனுஷனோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறிய. அத்தை, சௌந்தர்யா வந்தா எனக்கு போன் பண்ண சொல்றீங்களா?
சொல்றேன்.
சொல்ற மாப்பிள்ள அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன். மிஸ் பண்ணிட்டீங்களே.
சொல்றேன் மாப்ள.
அம்மா, அத்தை சிரிச்சா அதுல பாதி சௌந்தர்யா ஜாடை இருக்குல்ல.
சரி சரி போதும்டா, நாம கிளம்பலாம். நாங்க வரோம்மா, போய் ஃபோன் பண்றோம்.
ஆ, போயிட்டு வாங்க.
வரோங்க.
போயிட்டு வாங்கம்மா.
ஆ வா போலாம்.
சரி அத்தை, நான் புறப்படுறேன்.
போயிட்டு வாங்க மாப்ள.
சொல்லுங்க, எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி என்ன உடனே பார்க்கணும்னு சொன்னேன்?
நாளை கார்த்தால ஒரு 10 மணிக்கு நம்ம ரெகுலராக மீட் பண்ணுற ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடு.
இத ஃபோன்லயே சொல்லிருக்கலாமே.
சொல்லியிருக்கலாம், ஆனால் அதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது.
என்ன விஷயம்?
உன் மனசில் வந்துட்டு போன சந்தேகம் இப்போ என் மனசில் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு.
யார பத்தி?
அரவிந்தை பற்றி.
யாரு அந்த ஏஆர்எஸ் ஏதாவது சொன்னாரா?
ருக்கு, முதல்ல என் மனசில் சந்தேகம் மட்டும்தான் இருந்தது. அப்புறம் யார் சார் அதை கன்ஃபார்ம் பண்ணார்.
உங்களுக்கு எதனால சந்தேகம் வந்தது?
ருக்கு, உனக்கு தெரியாது, கண்ணப்பன் ஒருத்தனால எங்கள் குடும்பம் சொல்ல முடியாத கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கு.
யாரு கண்ணப்பன்?
ஒரு காலத்தில் எங்கள் அப்பாவுக்கு ஃப்ரெண்டு, உங்கள் அப்பாவுக்கும் அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும்.
ஃப்ரெண்டுன்னு சொல்றேன், அப்புறம் என்ன கஷ்டம்?
அதான் ருக்கு எனக்கும் புரியல. எங்கள் அப்பாவுக்கு எங்கள் எல்லாரையும் விட அந்த கண்ணப்பன் மேலே தான் உயிர். ஆனால் அவர் என்னடான்னா எங்கள் கடையவே விலை கொடுத்து வாங்குறேங்கிறார். ராகவன் கோயிச்சுண்டு போய் தங்கியிருந்த அந்த ஹோட்டலில் ஒரு நாள் இந்த கண்ணப்பனை பார்த்தேன். அப்போ இது ஒரு ஆக்சிடென்டலான மீட்டிங் தான் எனக்கு தோணித்து. ஆனால் அப்பா ஒரு நாள் ராகவன் தன்னோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு பொண்ணோட அந்த ஹோட்டலில் தங்கியிருக்கிற ஃபோட்டோ எனக்கு காட்டினார். அப்போ தான் எனக்கு இது கண்ணப்பனோட வேலையாக இருக்குமோன்னு சந்தேகம் வந்தது.
யார் அந்த கண்ணப்பன்? நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்தாள் பெரிய வில்லனா இருப்பான் போல இருக்கு.
அன்னைக்கு ஹோட்டலில் அரவிந்த் ரிலேஷன் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தியே, அவர் தான் கண்ணப்பன்.
ஓ, இதுதான் உங்க சந்தேகத்துக்கு காரணமா? அரவிந்த் சாரோட ரிலேட்டிவ்னு அவர் சொல்றாரே தவிர அரவிந்த் சாருக்கு அவர் யாருன்னே தெரியல. நான் அவர்கிட்டயே கேட்டுட்டேன்.
எல்லாம் பொய். அந்த அரவிந்தன் நீ வேணா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். எல்லாம் ட்ராமா. அந்த கண்ணப்பன் தான் அரவிந்தோட அப்பன். அது தெரியுமா உனக்கு?
யார் சொன்னா உங்களுக்கு?
ஏஆர்எஸ் தான் சொன்னார்.
இது பொய், நான் நம்ப மாட்டேன்.
சரி, இதை நம்பாத. அந்த அரவிந்த் உன்னை உண்மையாகவே காதலிக்கிறான், அதையாவது நம்புறியா?
காமால கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள்ன்ற மாதிரி இருக்கு நீங்க பேசுறது.
உனக்கு நம்பிக்கை இல்லை இல்லை? சரி விட்டுரு. நாளைக்கு நம்ம மீட் பண்ண போகிற ஹோட்டலுக்கு அந்த அரவிந்த் வருவான், அப்போ உனக்கு தெரியும்.
ஓ, மறுபடியும் ஒரு டிராமா போடுறதுக்கு தான் நாளைக்கு நாங்க வர சொல்றீங்களா?
ஆமாம், ட்ராமா தான், ஆனால் கிளைமேக்ஸ் வேற.
பிரத்தையர் கேடுகிட்டு போனா என்ன நினைக்கிற இந்த காலத்துல நம்ம காதலுக்காக மாஞ்சு மாஞ்சு ஹெல்ப் பண்றாரே, எந்த பிரதி உபகாரமும் எதிர்பார்க்காம. அப்படிப்பட்டவர் போய் சந்தேகப்படுறீங்களே, இது எனக்கு பிடிக்கல.
உனக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, நாளைக்கு எனக்காக வா.
வருவியா மாட்டியா?
சரி, நான் வரேன்.
நாளைக்கு வா, உண்மை என்னன்னு உனக்கு புரியும்.
உண்மை என்னன்னு தான் எனக்கு தெரியுமே, உங்களுக்கு தெரிஞ்சா சரி. ஆனா நான் வரணும்னா ஒரு கண்டிஷன்.
சொல்லு.
நாளைக்கு அரவிந்த் சார் நல்லவர்னு தெரிஞ்சா நீங்க மன்னிப்பு கேட்கணும்.
சரி,
என்கிட்ட இல்ல, அரவிந்த் சார் கிட்ட.
பார்க்கலாம்.
நான் கிளம்புறேன்.
மாப்ள, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
என்ன மாமா இது?
இந்த கம்பெனியோட 50% ஷேர் ஹோல்டரா நீங்களும் ஆகணும் இல்லையா? அதுக்காக அக்ரிமெண்ட்டை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
இதுக்கு என்ன மாமா அவசரம்?
<laughs> மாப்ள, எதையும் சொன்னா செஞ்சிடணும், அதான் என்னோட பாலிசி. அன்னைக்கு பார்ட்டியில வச்சு ஏதோ வாய் வார்த்தைக்காக நான் சொன்னதா யாரும் நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதனால தான் அக்ரிமெண்ட்டை கையோட கொண்டு வந்திருக்கேன். முதல்ல நீங்க கையெழுத்து போடுங்க.
ஓகே மாமா.
ராகவன், ஒரு நிமிஷம்.
என்ன?
என்னம்மா?
அப்பா, 10:30 12 ராகு காலம். ஒரு நல்ல விஷயம், நல்ல நேரத்துல சைன் போடலாம்ல?
ஓஹோ, கண்டிப்பாம்மா. ஸ்ரீநிதி, நாம அதுக்குள்ள ஆடிட்டரை பார்த்துட்டு வந்துடலாமா? நான் 11 மணிக்கு வரதா சொல்லியிருக்கேன்.
சரிப்பா,
ஆ ராகவன், நாங்கள் 1 ஹவர்ல வந்துடுறோம். ஓகே? ஆ.
ஓகே, take care.
வரேன்.
May come in sir?
Yeah, come in. என்ன சௌந்தர்யா?
இந்த லெட்டர்ஸ் எல்லாம் இன்னைக்கு டிஸ்பேட்ச் பண்ணணும். நீங்க சைன் பண்ணிட்டீங்கன்னா நான் கொடுத்துருவேன்.
ஓ சௌந்தர்யா, என்னது இது?
என்னன்னா படிச்சு பாருங்க.
படித்தேன். இதில் என்னவோ உன் வயத்தில் வளர்கிற குழந்தைக்கு நான் தான் அப்பான்னு உறுதி அளிக்கிறேன்னு எழுதியிருக்கு.
ஆமா, அதுல நீங்க கையெழுத்து போடணும்.
சௌந்தர்யா, என்ன விளையாட்டு இது?
விளையாடினது நான் இல்ல, நீங்க.
எஸ், நான் தான்.
சௌந்தர்யா, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு ஒத்துக்கிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு இதெல்லாம்?
ராகவன், இது என்னோட லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரி. நீங்க இப்ப வாயால சொன்னத நான் காலம் பூராவும் நம்பிக்கிட்டு இருக்க முடியாது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நாளைக்கே நீங்க மனசு மாற மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? சோ இதுல நீங்க இப்ப கையெழுத்து போட்டே ஆகணும்.
நீ பயப்படுற, நான் மனசு மாற மாட்டேன், ப்ராமிஸ்.
ராகவன், உங்க மாமனார் மனசு மாறக்கூடாதுன்னு தானே அக்ரிமெண்ட்டை ரெடி பண்ணி கொண்டாந்தாரு. அவருக்கு இருக்கிற பெருந்தன்மை கூட உங்களுக்கு இல்லையே. என்னடா இவளுக்கு எப்படி தெரியும்னு பாக்குறீங்களா? அந்த அக்ரிமெண்ட்டை ரெடி பண்ணதே நான் தான். அதை ரெடி பண்ண கையோட இந்த லெட்டரையும் சேர்த்து ரெடி பண்ணி கொண்டாந்தேன். இப்ப நீங்க இதுல கையெழுத்து போடுறீங்க.
சௌந்தர்யா, இது இது பிளாக்மெயில். நான் கையெழுத்து போட மாட்டேன். என் மேல ஏன் உனக்கு நம்பிக்கை இல்லை?
ராகவன், இப்ப நீங்க இதுல கையெழுத்து போடலனா நான் ஸ்ரீநிதி மேடம் கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல வேண்டியிருக்கும். எனக்கு வேற வழி தெரியல ராகவன்.
அப்போ நான் உன்னை ஏமாத்துருவேன்னு நீ பயப்படுறல்ல?
ராகவன், நீங்க ஏமாத்துடுவீங்கன்னு நான் சொல்லல. நான் ஏமாந்துடக்கூடாதுல்ல, அதான். நீங்க ஏமாத்த மாட்டீங்கன்னா இதுல கையெழுத்து போட ஏன் தயங்குறீங்க?
ஓகே சௌந்தர்யா, ஓகே. நான் இதில் கையெழுத்து போட்டா நீ என்னை நம்புவல்ல? நீ என்னை நம்பணும், அதுக்காக கையெழுத்து போடுறேன். இந்தா, போதுமா?
Thank you sir, thank you very much.
ம்.
ஐயோ, மேட்டர் ரொம்ப சீரியஸ், மேட்டர் ரொம்ப சீரியஸ்.
என்ன சீரியஸ்?
முதல்ல அது கீழே அப்பதான் சொல்ல நான்.
சரி சொல்லுங்க.
ரோம் நகரம் பத்தி எறிஞ்சப்போ எவனோ ஒரு மண்ணை பிடில் வாசிச்சானா. என்ன இச்சிங்கனியா?
இல்லை இல்லை, you continue continue.
அந்த மாதிரி இருக்கு நீ பண்ற கதை.
இப்போ என்ன எரிஞ்சு போச்சு? நான் என்ன செஞ்சிட்டேன்?
என் வயிறு பத்தி எரியுது.
அண்ணா, இந்த தலையை சுற்றி மூக்க தொடாதீங்க, நேராக சொல்லுங்க.
சொல்லணும்னா உனக்கு நிறைய அமௌண்ட் செலவாகும்.
எவ்வளோ ஆகும்?
என்ன ஒரு 50 ருபீஸாவது ஆகும்.
மாதம் மாதம் கொடுக்குறல்ல, அப்புறம் என்ன 50 ருபீஸு?
அது வேலை செய்யறதுக்கு, இது ஓவர் டைம் பார்க்கறதுக்கு ஓவராக தான் ஆகும்.
இது ரொம்ப ஓவர். இது 50 ருபீஸ். இந்தாங்க, சொல்லுங்க.
சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம்.
எவ்வளோ நேரம் கழிச்சு சொல்ல போறீங்க?
ஐயா உட்காந்தா சொல்லுவாங்க.
காலை தூக்கி போட்டுட்டு சொல்லுங்க.
ஆ, ஞாபகப்படுத்தினதுக்கு நன்றி.
அதாவது கண்ணனும் ருக்குவும் நாளைக்கு ஒரு ஹோட்டலில் மீட் பண்ண போகிறாங்க. அந்த சோகத்தை மறகு தான் நான் கட்டிங்கே அடிக்க போகிறேன், தெரியுமா உனக்கு?
சென்டிமெண்டல் பேச்செல்லாம் வேணாம். என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா?
அதான் சொன்னேனே, கண்ணன் ஃபோன் பண்ணி ருக்குவும் நாளைக்கு ஒரு ஹோட்டலுக்கு வர சொல்லிக்கிறான்.
எந்த எந்த ஹோட்டலுக்கு?
ஏதோ கார்னர்னு சொன்னானப்பா.
பாரிஸ் கார்னரா?
அதான் அந்த தெருமுனை கார்னர் மூளை, அது என்னது இது? அது
நடு மிடில் சென்டர் மாதிரி ஏதோ சொல்கிறீங்க.
இல்லைப்பா, அந்த சூர்யா ஸ்வீட்ஸ் தெருமுனையிலே ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே தான் மீட் பண்ண போகிறான்
சரி, சூர்யா ஸ்வீட்ஸு ரோடு கார்னர். எத்தனை மணிக்கு?
10 மணிக்கு.
எதுக்காக மீட் பண்ணுறாங்க? ஏதாவது தெரிஞ்சுதா?
அது என்னன்னு தெரியலப்பா, நான் நேரில் பேசணும், அதெல்லாம் ஃபோனில் பேச வேண்டிய விஷயம் இல்லை. நீ வந்துரு, நான் அது வரைக்கும் தான் கேட்டேன். ஒன்று பண்ணு, நீ நாளைக்கு நேராக அங்கே போயிடு, உனக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைக்கும். தம்பி மறுபடியும் சொல்கிறேன், மேட்டர் ரொம்ப சீரியஸு. நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் நீ ஏன் எதுவும் யோசிக்காத. நான் வந்தோன்னே ரெண்டு பேருமா சேர்ந்து திங்க் பண்ணலாம். ஓகே?
பார்த்தா
என்ன கண்ணப்பா,
இது அந்த ஃபார்ம் ஹவுஸோட ஜெராக்ஸ் காப்பீஸ். இது அப்படியே ஒரிஜினலாக மாற்றணும்.
இதை எப்படி ஒரிஜினலா மாத்துறது கண்ணப்பா?
சொல்கிறேன் பார்த்தா, இந்த ஜெராக்ஸ் காப்பீஸில் இருக்கிற பத்திரத்தோட மதிப்புக்கு வேறு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கிட்டு வா.
அதுக்கு எக்கச்சக்கமா பணம் செலவாகுமே.
நான் சொல்கிறது ஒரிஜினல் இல்லை, ஒரிஜினல் மாதிரி.
டூப்ளிகேட் பத்திரமா?
ஆ, அதான் இப்போ மார்க்கெட்டில் நிறைய இருக்கே. இந்த பத்திரத்தில் ஓனரோட பேருக்கு பதிலாக உன் பேரை போட்டு மற்ற விஷயங்களை அப்படியே டைப் பண்ணிட்டு கொண்டு வா.
அதாவது ஃபார்ம் ஹவுஸ் ஓனர் நாங்கிற மாதிரி டூப்ளிகேட் பத்திரம் தயாரிக்கணும், அப்படிதானே?
கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட பார்த்தா.
டூப்ளிகேட் பத்திரம் தயாரிக்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இதை வச்சு நீ என்ன பண்ண போற அது எனக்கு புரியலையே.
அது என்னோட மாஸ்டர் பிளான், அது யாருக்கும் புரியாது. இது நான் சுந்தரத்துக்கு கொடுக்க போகிற மொதல் அடி. அடி பலமாக இருக்கணும், அதுலேருந்து அவன் எழுந்திருக்க கூடாது. இந்த கண்ணப்பனால எதுவும் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கான். அதை நம்ம உடைக்கணும், புரியுதா? உடனே இந்த பத்திரத்தை ரெடி பண்ண. எனக்கு இது நாளைக்கு வேணும்.
சரி கண்ணப்பா.
என்னம்மா டயர்டா இருக்கியா?
ஆமாம்மா, ஆஃபீஸ்ல நிறைய வேலை.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு தாம்மா, எல்லாம் சரியாயிடும்.
என்ன சரியாயிடும்?
மாப்பிள்ளை வீட்ல இருந்து இன்னைக்கு வந்திருந்தாங்கம்மா.
இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
நீ பேசுறது எனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம்.
உனக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறது எனக்கு கவலை இல்ல. மாப்பிள்ளைக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான். ஜாதகத்துல 8 பொருத்தமும் பொருந்தி இருக்கான். இன்னைக்கு வந்து சொல்லிட்டு போறாங்க.
வேற என்ன சொல்லிட்டு போனாங்க?
கல்யாணத்தை சீக்கிரம் வச்சுக்கலாம், நிச்சயத்துக்கு நாள் குறிச்சிட்டு சொல்றேன்னாங்க.
அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுவாங்க. பணத்துக்கு நீ என்ன பண்ணுவ?
அதுக்கெல்லாம் மனுஷாள் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, கட்டுன புடவையோட வந்தா போதும்னு சொல்றாங்க.
எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணிக்கணும்னு தெரியும். என்ன ஆளை விடு. இப்ப யாருக்கு நீ ஃபோன் பண்ற? ஸ்ரீநிதிக்கா?
போதுமா, ஒரு தடவை ஃபோன் பண்ணதுக்கே பத்திரகாளியாட்டம் ஆட்டம் போட்டேன்.
இப்ப யாருக்கு நீ ஃபோன் பண்ற?
ஹலோ.
ஹலோ மாப்பிள்ளையா?
ஆமா
ஐயோ,
சௌந்தர்யா ஆபீஸ்ல இருந்து வந்துட்டா, பேசுறீங்களா?
அத்தை, உங்க ஃபோன் எப்போ வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஐ மீன் உங்க மகளோட ஃபோனு.
இந்தாடி பேசு,
என்னம்மா இது? எனக்கு விருப்பம் இல்லாததெல்லாம் நீ செய்ய சொல்ற.
பேசுடி.
ஹலோ,
என்னங்க நீங்க போயும் போய் உங்க அம்மாவை திட்டுறீங்க? நான் தான் நீங்க வந்த உடனே ஃபோன் போட்டு கொடுக்க சொன்னேன். என்ன திட்டுறதா இருந்தாலும் என்ன திட்டுங்க.
உங்களுக்கு இப்ப என்ன வேணும்?
உங்க சம்மதம் தான்.
எதுக்கு?
நம்ம கல்யாணத்துக்கே 8 பொருத்தம் அமக்களமா பொருந்திருக்கு. அம்மா சொல்லியிருப்பாங்களே.
மிஸ்டர், ஜாதகம் பொருந்துனா போதுமா? மனசு பொருந்த வேண்டாமா?
இப்படியே விலகி இருந்தா மனசு ஒட்டவே ஒட்டாதுங்க. அடிக்கடி மீட் பண்ணி ஜாலியா பேசி பழகினா தான் மனசு பசப்பட்ட மாதிரி ஒட்டிக்கும்.
ஹலோ, உங்க கண்டுபிடிப்புக்கு சபாஷ்.
அப்போ நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாமா? காலையில எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. சாயந்தரம் நாம ரெண்டு பேரும் பீச்ல மீட் பண்ணலாமா?
சாயந்தரம் எனக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி இருக்கு. காலையில தான் நான் ஃப்ரீ.
சௌந்தர்யா சௌந்தர்யா சொன்னா கேளுங்க சௌந்தர்யா. காலையில டாக்குமெண்ட் நகையெல்லாம் கொண்டு போய் பத்திரமா பேங்க் லாக்கர்ல வைக்கணும். நீங்க பார்ட்டிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் ப்ளீஸ்.